சௌ சௌ சட்னி எப்படி செய்யறது பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி உளுந்து, கடலைப்பருப்பு, 3 வரமிளகா போட்டுக்கோங்க. 4 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் நிறைய சௌ சௌ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லியை இந்த மாதிரி ஒரு கையளவு எடுத்து அதுலேயே போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. சௌ சௌவில் இருக்கிற தண்ணி எல்லாம் இறுகி போகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா க்ரீம் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சௌ சௌ இருக்கிறதுனால க்ரீம் மாதிரி தான் இருக்கும். க்ரீம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு காம்பினேஷனாக வெங்காய தோசை நல்லா நிறைய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா நிறைய, எனக்கு வந்து முருகலாக சுட்டால் பிடிக்காது, அதனால் நான் கொஞ்சம் தடியாக சுட்டிருக்கேன் தோசையை. உங்களுக்கு முருகலாக பிடிக்கணும், முருகலாக சுட்டுக்கோங்க. வெங்காய தோசை ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது ரெண்டுத்துக்கும். இது மாதிரி நல்லா தோசையை சுட்டு எடுத்துட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடிக்கு செய்வீங்க நீங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கோவக்காய் துவையல், முள்ளங்கி சட்னி எல்லாமே இருக்குது. வேணும்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்பட்டால் இந்த தோசையை சுட்டு எடுத்துட்டு சட்னியை வந்து தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா அள்ளி வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.